الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في محكمه الفرقان العظيم وفي القرآن المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. وإما ينزغنك من الشيطان فاستعذ بالله إنه هو السميع العليم. صدق الله العلي العظيم. وقال نبينا رسول الله صلى الله عليه وسلم: إن الشيطان واضع ختمه على قلب ابن آدم، فإن ذكر خنس وإن نسي التقم قلبه، فذلك الوسواس الخناس. وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. الحمد لله. புகழனைத்து மேக வல்லவனாகி அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. ஈருலக தலைவர் எம்பெருமானார் முஹம்மது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும், அன்னவர்களின் அடிச்சுவற்றை ஏந்தவராது பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், பெரும் பெரும் இமாம்கள், குறிப்பாக இந்த ஜும்மாவுடைய தினத்தன்று இறைவனது இல்லம் நாடி வந்திருக்கும் இன்னும் வரவிருக்கும் நம் அனைவர்களின் மீதும் அல்லாஹ்வினுடைய சாந்தியும் சமாதானமும் இன்றும் என்றும் என்றென்றும் நிலவிக்கொண்டே இருக்கட்டுமாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹு தஆலா இந்த உலகத்திலே பலவிதமான படைப்பினங்களுக்கு மத்தியில் ஒரு உன்னதமான படைப்பாக இந்த மனித வர்க்கத்தை படைத்து, இந்த மனித வர்க்கம்தான் எனக்கு இந்த உலகத்தினுடைய பிரதிநிதி என்று ஹலீஃபாவாக அல்லாஹு தஆலா நியமிக்கின்றான். அந்த நேரத்தில் அல்லாஹுவிடத்திலே ஷைத்தான் ஆகிறவன், மலக்குகளுக்கெல்லாம் ஆசான், நெருப்பால் படைக்கப்பட்ட நான் எப்படி இந்த மனித வர்க்கத்தை, மண்ணால் படைக்கக்கூடிய இந்த மனித வர்க்கத்தை நான் ஏற்றுக்கொள்வது என்பதாக ஒரு பெருமை கொண்டு அல்லாஹ்விடத்திலே ஒரு மிகப்பெரிய ஒரு வாக்குவாதத்தில் ஈடுபட்டு இறைவனுக்கு பெரும் விரோதியாகின்றான் ஷைத்தான். அந்த நேரத்தில் அல்லாஹ்விடத்தில் இந்த ஷைத்தான் ஆகிறவன் அல்லாஹ்விடத்திலே சொல்லக்கூடிய வார்த்தைகள், நான் உன்னுடைய அடியார்களை வழிகெடுப்பேன் என்பதாக அல்லாஹ்விடத்திலே சபதம் எடுக்கின்றான். அதற்குண்டான சக்தியை, அதற்குண்டான திறமைகளை நீ எனக்கு கொடுக்க வேண்டும். அந்த கோரிக்கையையும் வைத்து அல்லாஹ்விடத்திலே இந்த சவால்களை விடுகின்றான். அல்லாஹும் இந்த விஷயத்தை அவனிடத்திலே கொடுத்து இந்த உலகத்திற்கு அனுப்புகின்றான். கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த ஷைத்தான் என்பவன் நம்மிடத்திலே பலவிதமான வழிகளில் நம்மவர்களை வழிகெடுப்பதற்குண்டான முயற்சிகளை மேற்கொண்டு கொண்டே இருப்பான். எந்த அளவுக்கு என்று சொன்னால், கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லும் பொழுது ஒரு ஹதீஸிலே சொல்லி காட்டுவார்கள், இன்ன ஷைத்தான வாதிஉன் ஹத்முஹு அலா கல்பி இப்னு ஆதம். ஆதமுடைய மக்களாகிய ஒவ்வொருவர்களுடைய கல்விலையும் ஷைத்தான் தன்னுடைய மூக்கை வைத்துக் கொண்டே இருப்பான் என்பதாக. எந்த அளவுக்குன்னா, நம்மளுடைய உள்ளங்களிலே ஷைத்தான் தன்னுடைய மூக்கை எந்த நேரத்திலுமே வைத்துக் கொண்டே இருப்பான். இங்க என்ன நடக்குது, ஏது நடக்குது, ஒவ்வொரு விஷயங்களிலும் நாம் செய்யக்கூடிய சிறிய பாவங்களாக இருக்கட்டும், பெரும் பெரும் பாவங்களாக இருக்கட்டும், நாம் நினைக்கக்கூடிய எண்ணங்களாக இருக்கட்டும், நாம் பேசக்கூடிய வார்த்தைகளாக இருக்கட்டும், இவை ஒவ்வொன்றிலும் ஷைத்தான் தன்னுடைய மூக்குகளை வைத்துக் கொண்டே இருந்து கொண்டிருக்கின்றான். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகின்றார்கள், இன் தக்கர, அந்த நேரத்திலே இந்த இப்னு ஆதம், ஆதமுடைய மகன், இந்த அல்லாஹ்வினுடைய அடியார் அல்லாஹுவை நினைவு கூர்ந்தார் என்று சொன்னால் ஹனச, விரண்டோடி விடுகின்றான். வைன் நசிய, மாறாக அந்த நேரத்திலே இவன், இந்த மனிதன் மறந்து விடுகின்றான், இறைவனை மறந்து விடுகின்றான் என்று சொன்னால் இல் தகம கல்புஹு, அவனுடைய கல்வோடு அந்த ஷைத்தான் ஒன்றிணைந்து கொள்கின்றான். அவன் சேர்ந்து கொண்டு ஃபதாலிகல் வஸ்வாசுல் ஹன்னாஸ், உள்ள போய் உட்கார்ந்துகிட்டு மீண்டும் மீண்டும் சில விஷயங்களை நம்மளுடைய உள்ளங்களிலே போட்டுக்கொண்டே இருப்பான். கண்ணியத்திற்குரியவர்களே, ஷைத்தானுடைய தூண்டுதல்கள் என்பது ஏதோ நாம் செய்யக்கூடிய பெரும் பெரும் பாவங்கள் மட்டும்தான் என்பதால் நிறைய நபர்கள் இன்னைக்கு அதே மாதிரி ஒரு அசால்ட்ட தன்மையில இருந்து கொண்டிருக்கின்றோம். ஷைத்தான் என்று சொன்னால் நம்மளை பெரும்பாவம் தான் செய்ய சொல்லுவான். நான் அல்லாஹ்வுடைய கிருபை கொண்டு பெரும்பாவங்கள் எதுவும் செய்யவில்லை, நான் நல்லபடியாக இருக்கின்றேன் என்பதாக நம்மளுடைய எண்ணங்களிலே ஓடிக்கொண்டிருக்கின்றது. ஆனால் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டும் பொழுது, இந்த ஷைத்தானுடைய விஷயங்களை சொல்லி காட்டும் பொழுது ஒவ்வொரு விஷயங்களுக்கும் ஒவ்வொரு ஷைத்தானை நியமிக்குகின்றான். எப்படி அல்லாஹ் தன்னுடைய மலக்குகளை ஒவ்வொரு விஷயத்திற்கும் அல்லாஹ் மலக்குமார்களை ஒவ்வொரு மலக்குகளை நியமித்து வைத்திருக்கின்றான். சொர்க்கத்திற்கு என்பதாக ஒரு மலக்கு, நரகத்தினுடைய வாசலிலே ஒரு மலக்கு, நம்முடைய கேள்வி கணக்கிற்கு ஒரு மலக்கு, நம்முடைய தோல் புஜங்களிலே மலக்கு, நம்மளுக்கு ரஹமத்தை கொண்டு வருவதற்காக வேண்டிய ஒரு மலக்கு, நம்மளுடைய பாவங்களை எழுதுவதற்காக வேண்டிய மலக்கு, நம்மளுடைய மௌத்தினுடைய நேரத்திலே கபருடைய இடத்திலே வந்து கேட்பதற்காக வேண்டி, இப்படி மலக்குகளை எப்படி அல்லாஹு தஆலா பணியமர்த்தி வைத்திருக்கின்றானோ அதே போன்று ஷைத்தான் ஆகிறவன் நம்மளை கெடுப்பதற்காக வேண்டிய அங்கங்க ஒவ்வொரு ஆளை நியமிச்சு வச்சிருப்பான். அங்கங்க ஒவ்வொரு ஆளை நியமிச்சு வச்சிருக்கின்றான். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸ்ல சொல்லி காட்டுவாங்க, இன்னலில் உதூஇ ஷைத்தான். அதாவது இந்த ஷைத்தான் ஆகிறவன் முதல்ல நமக்கு எது எதுக்குள்ளெல்லாம் வரான் அப்படின்றத நம்ம முதல்ல கண்டுக்கணும். அப்படிதான் நம்மளுடைய ஒவ்வொரு விஷயங்களும் ஒவ்வொரு செயல்களையும் எப்படி மாற்றி அமைத்துக் கொள்ள வேண்டும், எதெல்லாம் நம்மளிடத்திலே அவன் பூந்து விளையாடி கொண்டிருக்கின்றான், நம்மளோடு ஒன்றிக் கொண்டிருக்கின்றான் என்ற விஷயங்களை தெரியும். இன்னைக்கு நிறைய நபர்கள் நாம சுத்தம் செய்யக்கூடிய விஷயங்கள் இருக்கின்றது. சுத்தம் செய்யக்கூடிய விஷயத்துல எடுத்துக்கிட்டோம் சொன்னா நாமெல்லாம் நிறைய பேர் என்ன செய்யறோம், ஒது செய்யற நேரத்துல, குளிக்கக்கூடிய நேரங்களில ஒது செய்யறதுன்னா ஒரு அட்லீஸ்ட் ஒரு கால் மணி நேரம் அரை மணி நேரம் உட்கார்ந்து அந்த தண்ணியிலேயே உட்கார்ந்து இருக்கிறது.
இது எதனால அப்படின்னு சொன்னா, நாம செய்யக்கூடிய உறுப்புகள், கழுவக்கூடிய அந்த உறுப்புகள் சரியான முறையில தண்ணி பற்றுச்சா இல்லையா, நாம முழுசா கழுவிட்டோமா இல்லையா. இதே மாதிரி குளிக்கும் பொழுது பார்த்தா உள்ள போயிட்டா ஒரு அரை மணி நேரம் குளிச்சுட்டு வெளியே வர்றது என்ன நிலைமை அப்படின்னு பார்த்தா, ஒவ்வொரு உறுப்புகளையும் தேய்ச்சி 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 உள்ள நின்று தேய்ச்சிக்கிட்டு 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 இப்படியே தேய்ச்சிக்கிட்டே நிக்கிறது, அப்படியே தேய்ச்சிக்கிட்டே நிக்கிறது. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டும் பொழுது அழகான முறையில சொல்லி காட்டுகின்றார்கள். இந்த மாதிரி செயல்கள் இருக்கிறது இல்ல, இந்த மாதிரி செயல்களை யார் உண்டாக்குறா அப்படின்னு சொன்னா ஷைத்தான் தான் உண்டாக்குறான். இதுக்கான அவன் ஒரு ஆளை நியமித்து வச்சிருக்கிறான். அவனுடைய பேர் வலகான். இவர்கள்லாம் நம்மளோட இருந்துகிட்டு இருக்கிறவன். வலகான், ஹன்சான், ஹிஸ்புன் அப்படின்னு சொல்லி நிறைய பேர்கள் எல்லாம் ஷைத்தான் வந்து தன்னுடைய ஃப்ரெண்ட்ஸுங்களுக்காக வேண்டிய ஆளை நியமிச்சு வச்சிருக்கான். இப்ப இந்த சுத்தம் செய்யக்கூடிய நேரத்துல நம்மளுக்கு ஊசலாட்டங்களை போடுவதற்காக வேண்டி வலகான் என்று சொல்லக்கூடிய ஷைத்தான் அங்கே நம்ம இடத்துல இருக்கின்றான். இந்த வலகான் நம்மளுடைய வேலை என்ன அப்படின்னு சொன்னா, ஏ நல்லா பாரு, இந்த இடத்துல சுத்தமா அவ்வளவு பாரு, இந்த இடத்துல சுத்தமா அவ்வளவு பாரு, இன்னும் நல்லா தேய்ச்சி கழுவு, இன்னும் அந்த இடத்துல உழுவுல பாரு, இந்த இடத்துல உழுவுல பாரு அப்படின்னு சொல்லி நம்மவர்களை ஒவ்வொருவர்களையும் இந்த நேரத்துல சுத்தமாகலையும் அந்த இடத்துல சுத்தம், இதெல்லாம் நம்ம நினைக்கலாம் சுத்தம் செய்யக்கூடிய நேரம் தானே, இது சுத்தமாகத்தானே ஆகின்றது என்பதாக சொல்லும் பொழுது அந்த நேரத்துல கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு இடத்துல ஒரு சஹாபி வந்து கேட்கிறாங்க, யா ரசூலல்லாஹ், யா ரசூலல்லாஹ், எனக்கு சுத்தம் எப்படி செய்வதுன்னு கற்றுக் கொடுங்க, எனக்கு சுத்தம் எப்படி செய்வது அப்படின்றத கற்றுக் கொடுங்க அப்படின்னு சொல்லக்கூடிய நேரத்துல கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மனிதருக்கு, அந்த கிராமவாசிக்கு ஒது எப்படி செய்யறதுன்னு அழகான முறையில கற்றுக் கொடுக்கிறார். ஒவ்வொரு உறுப்புகளையும் 3 முறை வாய்க்கு பொழிப்பதிலிருந்து நாசிக்கு தண்ணீர் செலுத்துவது, முகம் கழுவுவது, கை கழுவுவது, தலைக்கு மசாஜ் செய்வது, கால் கழுவுவது, இப்படியாக ஒவ்வொரு உறுப்புகளையும் மும்மூன்று தடவை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த கிராமவாசிக்கு கற்றுக் கொடுத்து விட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள், ஹாதல் உது, இதுதான் உது, இதுதான் நாம் செய்யக்கூடிய சுத்தம். ஃபமன் ஸாத அலா ஹாதா, இதற்கு மேல் யார் ஒருவன் அதிகப்படுத்துகின்றான், அதாவது ஒவ்வொரு தடவை ஒவ்வொரு உறுப்புகளையும் இது வரைக்கும் தான் கழுகணும், இது வரைக்கும் தான் கழுகணும், முகம் என்றால் இது வரைக்கும் தான் கழுகணும், கை இது வரைக்கும் தான் கழுக வேண்டும், மும்மூன்று முறைதான் கழுக வேண்டும். ஒருவேளை இதை தாண்டி ஒருவன் அதிகப்படுத்துகின்றான் என்று சொன்னால் ஃபகத் அஸாஅ, அவன் புறக்கணித்து விட்டான், அவன் மாறு செய்து விட்டான், வதஅத்தா, அவன் மாற்றமாக நடந்து கொண்டான், அவ் அல்லது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வலம, அவன் அநீதி இழைத்து விட்டான் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு காரியங்களிலும் இப்ப இந்த நேரத்துல நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த நேரத்துல பல விஷயங்களை நமக்கு கற்றுக் கொடுப்பார்கள். அப்ப ஒரு உறுப்புகளை 3 தடவை கழுவுறது, 4வது தடவை கழுகுறது எதனால வேண்டாம்? ஒரு மனிதனுக்கு சிரமம் தேவையில்லை, மனிதனுக்கு சிரமம் தேவையில்லை. அதனால 4வது தடவை 4 தடவை நம்ம எடுத்துக்க வேணாம், சிரமத்தை அகற்றுகின்றார்கள். அதே மாதிரி கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களுக்கு மத்தியில போய்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு சஹாபி ஒது செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ரொம்ப நேரம் தண்ணி அள்ளி அள்ளி ஊத்தி ஊத்தி கழுவி ஒது செய்றாங்க. இப்ப நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கறாங்க, ஏன்பா இவ்வளவு ஒது இஸ்ராஃப் செய்றீங்க, ஏன் இவ்வளவு இஸ்ராஃப் செய்றீங்களே அப்படின்னு சொல்லக்கூடிய நேரத்துல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் இடத்துல சஹாபி கேட்கறாங்க, யா ரசூலல்லாஹ், நான் ஒது தானே செய்யறேன், ஒதுவுலையுமா இஸ்ராஃப் இருக்கு, ஒதுவுலையுமா இஸ்ராஃப் இருக்குது. ஆமா, நீங்கள் ஓடக்கூடிய நதிகளிலே ஒது செய்தாலும் சரி, தேவையான நீரை எடுத்து அந்த உங்களுடைய உறுப்புகளை கழுவிக் கொள்ளுங்கள், போதும் என்ற நீரை எடுத்து கழுவிக் கொள்ளுங்கள் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள். இப்ப இதை தாண்டி ஒரு மனிதர்கள் நாங்கள் செய்யக்கூடிய ஒரு நேரங்கள் வரும் பொழுது என்ன நடக்கின்றது என்று சொன்னால், நம்மளிடத்திலே வலகான் என்ற ஷைத்தான் நம்மளோடு உள்ள உட்கார்ந்துகிட்டு தான் இருக்கும். நம்மளுடைய கால்கள், பெரியார்களுக்கெல்லாம் நிறைய இந்த வஸ்வாசுகள், அதாவது கிதாபுகள் எழுதக்கூடிய இந்த முசன்னிஃபுகளுக்கெல்லாம் பார்த்தோம்னு சொன்னா இந்த மாதிரி நிறைய வஸ்வாசுகள் வந்துகிட்டே இருக்கும். நிறைய பெரியார்கள் நிறைய நேரம் இப்படியெல்லாம் நடந்துகிட்டே இருக்கும். ஒரு சஹாபி அபுல் உஸ்மான் இப்னு அபுல் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தொழுகைக்கும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல வந்து கேட்பாங்க. முஹம்மது இப்னு சிரீன் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி என்று சொல்லக்கூடிய ஒரு பெரியார், இவர்கள் எல்லாம் பெரிய முஹத்திஸீன்கள், அல்லாஹ்வுடைய நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஹதீஸ்களுக்கு பெரும் பெரும் கிதாபுகளுடைய விரிவுரையாளர்கள் எல்லாம் அவர்கள். இவர்களுடைய வரலாறுகளை பற்றி சொல்லும் பொழுது எந்த அளவுக்கு இவர்கள் இருப்பார்கள் என்று சொன்னால், இவர்களுடைய சகோதரி மரணித்து விடுகின்றார்கள். ஹஸரத் முஹம்மது இப்னு சிரீன் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவருடைய சகோதரி மரணித்து விடுகின்றார்கள். மரணித்த மாத்திரத்திலே ஜனாசா தொழுவதற்காக வேண்டி எல்லாமே கொண்டு வந்து வச்சிடுறாங்க. எல்லாமே கொண்டு வந்து ஜனாசா வச்சு எல்லாம் வந்துடுறாங்க. அப்ப எல்லாம் தேடுறாங்க. இப்ப இவருக்கு தகுதியான நபர் முகமது இப்னு சிரீன் தானே, அவர் எங்கப்பா அப்படின்னு கேட்கறாங்க. அவர் வந்து ஒது செய்ய ஆரம்பிக்கிறாரு அப்படின்னு சொல்றாங்க. அவர் வந்து ஒது செய்ய ஆரம்பிக்கிறாரு. அப்ப மக்கள் பேசிக்கிறாங்க, இப்பதான் ஒது செய்ய ஆரம்பிச்சிருந்தா இவர் ஒது செஞ்சுட்டு வர்றதுக்குள்ள இங்க பல ஜனாசாக்களுக்கு நம்ம தொழுகை நடத்திடலாமே அப்படின்ற அளவுக்கு பேசுறாங்க. காரணம், முகமது இப்னு சிரீன் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சிறிது நேரம் மட்டும் ஒது செய்வதே கிடையாது. எந்த நேரமும் உட்கார்ந்து ஒது செய்து கொண்டே தான் இருப்பாங்க. உட்கார்ந்துட்டாங்க அப்படின்னு சொன்னா ஒவ்வொரு உறுப்புகளையும் தேய்த்து தேய்த்து கழுவுறது. சில பேர் இடங்கள்ல சொல்லப்படும், முட்டிக்கால்கள் கீழே வர, அதாவது கரண்டை கால் வரைக்கும் நம்ம கழுவணும். கரண்டை காலை கழுவி அதுக்கு மேல நனைஞ்சிருச்சா இல்லையான்னு தெரியலையே, நனைஞ்சிருச்சா இல்லையான்னு தெரியலையே தெரியலையேன்னு சொல்லி முட்டிக்காலுக்கு கீழே வரைக்கும் கழுவிடுவாங்க. முட்டிக்காலுக்கு கீழே வரைக்கும் கழுவி கழுவி இப்படியே கழுவிட்டு வருவாங்கன்னு சொல்லி பல அறிவிப்புகளில வருகின்றது. கண்ணியத்திற்குரியவர்களே, பெரும் பெரும் நல்லடியார்களுக்கு கூட இது மாதிரி வஸ்வசாக்கள் வரக்கூடிய ஒரு காரணம் என்னவென்று சொன்னால், ஷைத்தான் எந்த நேரத்திலையும் நம்ம கூடவே இருந்துகிட்டு இருக்கிறான். ஷைத்தான் எந்த நேரத்திலும் நம்மளோடவே இருந்துகிட்டு இருக்கிறான். வைம்மா என்சகன்னக மினஷ் ஷைத்தானி நஸகுன் ஃபஸ்தஇது பில்லாஹ். எந்த நேரங்கள் எல்லாம் நம்மளிடத்திலே ஷைத்தான்கள் தன்னுடைய தூண்டுதலை போடுவானோ ஃபஸ்தஇது பில்லாஹ். அல்லாஹ் தஆலா சொல்றான், இறைவனிடத்திலே நீங்கள் பாதுகாப்பு தேடுங்கள், அல்லாஹ்விடத்திலே பாதுகாப்பு தேடுங்கள். நாம் அந்த நேரங்களிலே அல்லாஹ்விடத்திலே பாதுகாப்பு தேட வேண்டும். இப்ப இது வந்து ஒது செய்யக்கூடிய நேரங்களிலே, சுத்தம் செய்யக்கூடிய நேரங்களிலே கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்துல ஹஸரத் உஸ்மான் இப்னு அபுல் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு என்ற சஹாபி வராங்க. யா ரசூலல்லாஹ், தொழுகைக்காக வேண்டி நான் தக்பீர் கட்டிடுறேன், தொழுகைக்காக வேண்டி நான் தக்பீர் கட்டிடுறேன். நான் என்னுடைய ஓதல் இதற்கு ரெண்டுத்துக்கும் மத்தியில நான் நின்று ஓத ஆரம்பிக்கிறேன். எனக்கும் என்னுடைய தொழுகைக்கும் என்னுடைய ஓதலுக்கும் மத்தியில ஷைத்தான் ரொம்ப பூந்து விளையாடிக்கிட்டு இருக்கிறான். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்பதான் அந்த ஹதீஸை சொல்லி காட்டுறாங்க. சஹாபு அவ உஸ்மான் இப்னு அபி தல்ஹாவே, நீங்க நான் ஒரு விஷயத்தை உங்களுக்கு சொல்றேன் அப்படின்னு சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. ஷைத்தான் இருக்கிறானே பள்ளிவாசல் பக்கம் பக்கத்துல எல்லா இடத்துலையும் உட்கார்ந்துகிட்டே இருப்பான். எந்த நேரங்களிலே பாங்கு சொல்லப்படுகின்றதோ, இதா நூதிய லிஸ்ஸலாத், தொழுகைக்காக வேண்டி பாங்கு சொல்லப்பட்டு விட்டால் அதப்பர, அவன் விரண்டோடி விடுகின்றான், புறமுதுகு காட்டி ஓடுகின்றான். எந்த அளவுக்கு என்று சொன்னால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, நம்மளிடத்துல இருந்த வாயு வெளியாவதை மாதிரி அரண்டு பிறண்டு அடிச்சுக்கிட்டு ஓடி போயிடும். வெளியே ஓடி போய் எவ்வளவு தூரம் ஓடி போறான்னா, இந்த பாங்கு சவுண்டு எவ்வளவு தூரம் கேட்காம இருக்குமோ, எங்க போய் நின்றா கேட்காம இருக்குமோ அது அளவுக்கு ஓடி போயிடும். பாங்கு சொல்லி முடிச்ச பிறகு அங்கிருந்து நேர பள்ளிவாசலுக்கு ஓடி வருவான். பள்ளிவாசல்ல உட்கார்ந்திருப்பான். இகாமத்து சொல்லப்படும் பொழுது மறுபடியும் இங்கிருந்து விரண்டோட ஆரம்பிக்கின்றான். இகாமத்து சொல்லும் பொழுது விரண்டோடிக்க ஆரம்பிக்கிறாங்க. இகாமத்து சொல்லி முடிச்ச தக்பீர் கட்டின உடனே வேகமா பள்ளிவாசலுக்குள்ள வந்து ஒவ்வொரு மனிதர்களுடைய உள்ளங்களிலும் வந்து பார்க்கிறான், என்ன நடக்குது, என்ன நடக்குது, நீ அல்லாஹ்வை நினைக்கிறியா, அல்லாஹ்வை நினைக்காத, உன்னுடைய சிந்தனை நமக்கு மறந்து போன விஷயமெல்லாம் அப்பதான் நமக்கு ஞாபகம் வரும். வருமா இல்லையா? தக்பீர் கட்டின உடனே நாம வீட்டுல ஏதாவது ஒரு விஷயத்த மறந்து வச்சுட்டு எங்கடா போச்சுன்னு தெரியாம வந்துகிட்டு இருந்திருப்போம். நாம இங்க யோசிச்சிருக்கவே மாட்டோம். சைத்தான் அந்த இடத்துல வந்து சொல்லுவான், இந்த இடத்துல வச்சிருக்கிற பார், இந்த இடத்துல இருக்குது பார், அந்த இடத்துல இருக்குது பார் அப்படின்னு சொல்றது மட்டும் இல்லாம நம்மளுடைய உள்ளங்களிலே போடக்கூடிய ஊசலாட்டங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு சொன்னா, நம்ம தொழுகை எத்தனை ரக்காத்து தொழுதுன்றது மறந்துடும், அல்லந்து சுரா ஓதணுமா இல்லையான்றது மறந்துடும், 2 சஜிதா செஞ்சோமா 3 சஜிதா செஞ்சோமான்றது தெரியாது, 2 ரக்காத்துக்கு மத்தியில் அத்தையாத்து உட்கார்றது தெரியாது. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இவன் உள்ளத்திலே வந்து கொண்டு போட்டுக் கொண்டே இருப்பான். அந்த நேரத்துல தஅவ்வுது பில்லா, அல்லாஹ்விடத்திலே நீங்கள் அவனை கொண்டு பாதுகாப்பு தேடி விட்டு அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் சொல்லி 3 முறை உங்களுடைய வலதுபுறத்திலே துப்பிக் கொள்ளுங்கள் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சஹாபிக்கு சொல்லி காட்டுகின்றார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, ஒவ்வொரு நேரங்களிலும் ஷைத்தானாகிறவன் நம்மளுக்கு ஊசலாட்டங்கள் போட்டுக்கொண்டு இருக்கும் பொழுதெல்லாம் நாம் செய்ய வேண்டிய விஷயங்கள் என்ன அப்படின்னு சொன்னா, அல்லாஹ்விடத்திலே பாதுகாவல் தேடிக்கொண்டே இருக்க வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் சொல்றாங்க, அல்லாஹ்விடத்துல எந்த அளவுக்கு அப்படின்னு சொன்னா, நம்மளுடைய உள்ளத்துல ஷைத்தான் எந்த அளவுக்கு தூண்டுதலுடைய உச்சத்தட்டம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னா, வருவான் உள்ளத்துல போடும் பொழுது அல்லாஹ்வின் படைப்பினங்களை பற்றி சிந்திச்சு பார்ப்போம், அல்லாஹ்வினுடைய படைப்பினங்களை பற்றி சிந்திப்போம் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு விஷயத்தை பற்றி யோசிப்போம். இப்ப இது இருக்கு, மரம் இருக்குது, மரத்துக்கு மண் இருக்குது, இந்த பூமி இருக்குது, பூமிக்கு உலகம் இருக்குது, உலகத்தை ஒவ்வொன்றுக்கும் படைச்சது யாரு, படைச்சது யாரு? அப்ப உலகத்தை படைச்சது அல்லாஹ். அல்லாஹ் எவ்வளவு பெரிய அல்லாஹ் எவ்வளவு பெரிய அரசன், எவ்வளவு பெரிய முல்க், அல்லாஹ் எவ்வளவு பெரிய மாலிக், யாதல் ஜலாலி வல் இக்ராம் அப்படின்னு சொல்லி கடைசி நேரத்துல நம்மளுடைய உள்ளத்துல ஒரு வார்த்தை, ஒரு எண்ணம் தோன்றும். சரி, இந்த அல்லாஹ்வை படைச்சது யாரா இருக்கும், சரி, இந்த அல்லாஹ்வை படைத்தது யாராக இருக்கும் அப்படின்ற சிந்தனைக்கு வரும் பொழுது கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இந்த சிந்தனை வரும் பொழுது அல்லாஹ்விடத்திலே ஷைத்தானை விட்டும் பாதுகாப்பு தேடுங்கள். எப்படின்னு சொன்னா, அல்லாஹும்ம அன்தல்லாஹு அஹத் அல்லாஹு ஸமத் லம் யலித் வலம் யூலத் என்ற சூரத்துல் இஹ்லாஸை ஓதிக்கொண்டு அல்லாஹ்விடத்திலே பாதுகாப்பு தேடிக் கொள்ளுங்கள் என்பதாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி காட்டியிருக்கின்றார். கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த மாதிரி எண்ணங்கள் எல்லாம் இன்னைக்கு நிறைய நபர்களிடத்துல எல்லா இடத்துலையுமே போய்கிட்டு தான் இருக்கும். யாருக்கு பார்த்தாலும் தொழுகையினுடைய நேரத்துல எனக்கு சைத்தானுடைய தூண்டுதல்கள், சைத்தானுடைய ஊசலாட்டங்கள் இருக்குது, எனக்கு அந்த சிந்தனை வருது, இந்த சிந்தனை வருது. இது எல்லா மனிதர்களிடத்திலும் இருக்கக்கூடிய விஷயம். ஏன் என்று சொன்னால், சஹாபாக்களே அந்த நேரத்துல நின்று இந்த மாதிரி சூழ்நிலைகள் எல்லாம் பார்த்திருக்கும் பொழுது சஹாபாக்களே இந்த மாதிரி சூழ்நிலைகள் எல்லாம் பாக்குறாங்க. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் இடத்துல ஒரு சஹாபி வந்து சொல்றாங்க, யார சொல்லலாம், எனக்கு என்ன பலவிதமான எண்ணங்கள் ஏதாவது தோணிக்கிட்டே இருக்குது. அப்ப இன்னொரு சஹாபி சொல்றாங்க, என்ன எண்ணம்பா, அதெல்லாம் சொல்றதுக்கு இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அப்போ அந்த சஹாபி இன்னொரு சஹாபி உடனே சொல்றாங்க, யார சொல்லலாம், இவருக்கு கண்டிப்பா ஷைத்தானுடைய தூண்டுதல்கள் தான் அதிகமாக இருந்திருக்கும். அப்ப இந்த மனிதர் இன்னொரு சஹாபி உடனே சொல்றாங்க, யார சொல்ல, இதுல இருந்து யாருமே தப்பிச்சது கிடையாதா, தாங்களும் இதுல இருந்து தப்பித்தது கிடையாதா அப்படின்னு சொல்லும் பொழுது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்பதான் வ இம்மா யன்ஸகன்னக மினஷ் ஷைத்தானி நஸகுன் ஃபஸ்தஇது பில்லாஹ், ஷைத்தானுடைய ஊசலாட்டங்கள் நம்முடைய உள்ளங்களிலே வரும் பொழுது ஃபஸ்தஇது பில்லாஹ், நீங்கள் அல்லாஹ்விடத்திலே பாதுகாவல் தேடிக் கொள்ளுங்கள் என்ற ஆயத்தை இறக்கும் வரை எல்லா சஹாபிகளுக்கும் இந்த பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னு சொல்லி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சஹாபி சொல்லி காட்டுறாங்க. கண்ணியத்துக்குரியவர்களே, இதையெல்லாம் தாண்டி நாம எல்லாம் மிக முக்கியமான ஒரு நேரங்களிலே நாம் ஷைத்தானுடைய ஊசலாட்டத்தை விட்டு பாதுகாப்பு தேடும். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ கேட்கும் பொழுது, அல்லாஹும்ம இன்னி அஊது பிக அன் யதகப்பத்தனி ஷைத்தான், இந்த ஷைத்தானுடைய தூண்டுதல்களை விட்டு ஊசலாட்டங்களை விட்டும் யா அல்லாஹ் உன்னிடத்திலே பாதுகாவல் தேடுகின்றேன், இன்தல் மௌத், மௌத்துடைய நேரத்திலே என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்வார்கள். ஹஸரத் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லுவாங்க, உள்ளதிலேயே ஷைத்தானுடைய ஊசலாட்டங்களிலேயே மிக மோசமான ஊசலாட்டம் எந்த நேரம் அப்படின்னு சொன்னா நம்மளுடைய சக்கராத்துடைய நேரத்துல தான். இந்த சக்கராத்தினுடைய நேரத்துல வரக்கூடிய ஊசலாட்டங்களிலிருந்து நாம் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸை கேட்டிருக்கிறாங்க, இந்த துஆவை கேட்டிருக்கிறாங்க என்பதாக சொல்லப்படுகின்றது. கண்ணியத்துக்குரியவர்களே, சஹாபிகளிலே அபா சக்கரியா ரஹ்மத்துல்லாஹி என்று சொல்லக்கூடிய ஒரு பெரியவர், இந்த பெரியார் படுத்துக்கிட்டு சக்கராத்துடைய நேரத்துல படுத்திருக்கிறாங்க, மௌத்துடைய நேரத்துல படுத்திருக்கிறாங்க. மௌத்துடைய தன்னுடைய நண்பர் மௌத்தாகக்கூடிய சூழ்நிலையில இருக்கிறார் அப்படின்னு சொல்லி அவருடைய ஃப்ரெண்டு வேகமா ஓடி வரார். அபா சக்கரியா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் படுத்திருக்கக்கூடிய அந்த கட்டிலுக்கு பக்கத்துல உட்கார்ந்துக்கிட்டு அபா சக்கரியா ரஹ்மத்துல்லாஹி அவர்களுக்கு கலிமாவை சொல்லிக் கொடுக்கின்றார்கள். லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் அப்படின்னு சொல்லிக் கொடுக்கக்கூடிய நேரத்துல இந்த அபா சக்கரியா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் என்ற பெரியார் இறை நேசர், இவருடைய முகம் சுளிக்கிறார், இவர் முகத்தை சுளிக்கிறார் அப்படின்ற ஒரு வார்த்தை இரண்டாவது தடவை சொல்லிக் கொடுக்கின்றார்கள். இரண்டாவது முறையும் அபா சக்கரியா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி முகத்தை சுளிச்சுக்கிட்டு அப்படியே முறைச்சு பார்க்கிறார் தன்னுடைய நண்பரை. மூன்றாவது முறை அவருடைய நண்பர் சொல்லிக் கொடுக்கும் பொழுது இதெல்லாம் சொல்ல முடியாது போ அப்படின்னு சொல்லி அந்த நண்பர் இடத்துல அபா சக்கரியா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லக்கூடிய நேரத்தில் அந்த நண்பர், என்ன இவ்வளவு பெரிய இறைநேசர், இவ்வளவு பெரிய இறைநேசர், மரண தருவாயில சைத்தானுடைய ஊசலாட்டத்தை கொண்டு இந்த அளவுக்கு இருக்கிறாரே, நாம் கலிமாவை சொல்லக்கூடிய நேரத்தில் இவர் சொல்ல மறுத்து விடுகின்றாரே அப்படின்னு சொல்லி மிகவும் கவலை விடுகின்றார். ஏன்னு சொன்னால் இவர் வாழுங்காலம் எல்லாம் அல்லாஹிற்காக வேண்டி தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்துக் கொண்டவர், அல்லாஹுக்காக வேண்டி அமைத்துக் கொண்டவர். மௌத்தாகக்கூடிய நேரத்திலே கலிமாவை சொல்லிக் கொடுக்கக்கூடிய நேரத்திலே இவர் கலிமா சொல்ல மறுக்கின்றாரே என்பதாக பார்த்து கொண்டிருக்கின்றார். சிறிது நேரத்திலே ஹஸரத் அபா சக்கரியா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தங்களுடைய உணர்ச்சியை கட்டிப்படுத்திக் கொண்டு திரும்பி பார்க்கறாங்க. தன்னுடைய நண்பர் பக்கத்துல உட்கார்ந்திருக்காரு. ஏன்பா நீ எப்பப்பா வந்த அப்படின்னு கேட்கறாங்க.
நண்பர் என்ன கேட்கிறாரு, என்னது நான் எப்ப வந்தேனா? இப்ப நான் தான் வந்து அப்பத்துல இருந்து உனக்கு களிமா சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன், நீ என்னடான்னா களிமாவை வேணா வேணான்னு சொல்ற, சொல்ல மாட்டேன்னு சொல்ற, முகத்தை சொல்லிக்கிற, என்னுடைய மனம் ரொம்ப வருந்தி கிடக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய நேரத்துல அபா சக்கரியா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்றாங்க, அது நீ சொல்லிக் கொடுத்த களிமாலாம் எனக்கு தெரியாது, நீ வந்ததே எனக்கு தெரியாது, நீ சொல்லிக் கொடுத்த களிமாவும் எனக்கு தெரியாது. மாறாக நான் மௌத்தாகக்கூடிய நேரம் அறிந்து ஷைத்தான் என் முன்னே வந்து நிற்கின்றான். என் முன்னே வந்து நின்று, இந்த அதாபெல்லாம் உனக்கு தேவையா, இந்த அதாபெல்லாம் உனக்கு தேவையா, அல்லாஹெல்லாம் இல்லைன்னு ஏத்துக்க, நான் உனக்கு இந்த அதாபெல்லாம் குறைஞ்சு போயிடும் அப்படின்னு சொல்றான். நான் முகத்தை சுளித்து அவனை முறைத்து பார்த்தேன். இரண்டாவது முறை சொன்னான், அல்லாஹ் கிடையாது, நான் தான் இறைவன் என்பதாக ஏற்றுக்கொள், உனக்கு இந்த சக்கராத்துடைய இந்த அதாபெல்லாம் இல்லாம நான் உன்னை சூப்பரா காப்பாத்திடுறேன் அப்படின்னு சொன்னான். இரண்டாவது முறையும் நான் என்ன மறுத்து விட்டேன், நான் அதை சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லி முகம் சுளித்தேன். மூன்றாவது முறை மீண்டும் என்னிடத்திலே வந்து, அபா சக்கரியா இவ்வளவு கஷ்டப்படுறியே, சாமி எந்திரிச்சிட, நான் உனக்கு எல்லாத்தையும் போக்கிடுறேன், நீ அல்லாஹ் இல்லை அப்படின்னு மட்டும் சொல்லு அப்படின்னு சொல்லக்கூடிய நேரத்துல அதெல்லாம் சொல்ல முடியாதுன்னு சொன்னேன், இதுதான்ப்பா நடந்துச்சு அப்படின்னு சொல்லி அந்த மூன்றாவது முறை சொல்லும் பொழுது நீ வெளியே போ அப்படின்னு சொல்லி அவனை விரட்டின, அப்பதான் அவன் போனான் அப்படின்னு சொல்லி அபா சக்கரியா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லும் நேரத்துல அந்த மூன்று முறை நான் உனக்கு உட்கார்ந்து களிமாவை சொல்லி கொடுத்துக்கிட்டு இருந்தப்பா, நீ களிமாவைத்தான் மறுத்துட்டியோன்னு நான் பயந்துட்டேன் அப்படின்னு சொல்லி நண்பர்கள் பேசிக் கொள்கின்றார்கள். இந்த நேரத்துல ஹஸரத் அபா சக்கரியா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அதே சூழ்நிலையில் களிமாவை சொல்லி அதே இடத்திலே மரணிக்கின்றார்கள் என்பது வரலாறுகள். கண்ணியத்திற்குரியவர்களே, நம்மளுடைய மௌத்துடைய கடைசி நேரம் வரைக்கும் இது மாதிரி ஷைத்தானுடைய வஸ்வாசுகள் நம்மளிடத்துல எந்த நேரத்திலுமே இருந்து கொண்டே இருக்கும். இதை விட்டும் நாம் முழுவதுமாக பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். ஏனென்று சொன்னால், குழந்தை பிறக்கும் பொழுது முதல் முதலிலே ஷைத்தானுடைய தூண்டுதலினால் அது அழ ஆரம்பிக்கின்றது. மரண தருவாய் வரைக்கும் நம்மளிடத்திலே அவனுடைய தூண்டுதல்கள் இருந்து கொண்டே இருக்கும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதனால தான் சொன்னாங்க, நம்மளுடைய உள்ளத்துல அவனுடைய மூக்கை வச்சுக்கிட்டு இருக்கிறான், அவனுடைய மூக்கை வைத்துக் கொண்டு இருக்கின்றான். இன் தக்கர, எப்பெல்லாம் நமக்கு வஸ்வாசுகள் ஏற்படுகின்றதோ, தொழுகையாக இருந்தாலும் சரி, உது செய்யக்கூடிய நேரமாக இருந்தாலும் சரி, பேசக்கூடிய நேரமாக இருந்தாலும் சரி, நாங்கள் பலவிதமான அமல்களிலே இருக்கக்கூடிய எந்த ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும் சரிதான், நமக்கு தேவையற்ற ஒரு விஷயம் வருகின்றது என்று சொன்னால் நாம் புரிந்து கொள்ள வேண்டும், இவன் நம்மளிடத்திலே இருக்கக்கூடிய வஸ்வாசை போடக்கூடிய பலகான் என்ற சைத்தான் என்பதாக நாம் நினைத்துக் கொள்ள வேண்டும். அதே மாதிரி ஹின்சிப் என்ற சைத்தானும் நம்மளோடு இருந்து கொண்டிருப்பான். இவன் தான் தொழுகையில வந்து நம்மளோட விளையாடிக்கிட்டு இருக்கிறது யார் அப்படின்னு சொன்னா ஹின்சிப் என்ற சைத்தான். ஆக இந்த சைத்தான்களை அல்லாஹ் சைத்தானுடைய இப்லீஸ் ஆகிறவன் அங்கங்க நியமிச்சு வச்சு ஒவ்வொரு ஆளுக்கும் பேரை கொடுத்து நியமிச்சு வச்சு நம்மளை சுத்தி எந்த நேரத்திலையும் வச்சுக்கிட்டே இருப்பான். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இன் ஜக்கர, ஒரு மனிதன் இப்னு ஆதம், ஆதமுடைய மகன் அல்லாஹ்வை நினைவு கூர்ந்தால் அந்த சைத்தான் அங்கிருந்து விரண்டோடுகின்றான், ஹனச விரண்டோடுகின்றான். வைநசிய, ஒருவேளை அல்லாஹ்வை அந்த நேரத்தில் இந்த மனிதன் மறந்து விட்டான் என்று சொன்னால் இல்தகம கல்புஹு, அவனுடைய கல்வை அவன் இழுத்து கொண்டு போய் உள்ள போய் உட்கார்ந்துகிட்டு எல்லா விதமான விசுவாசங்களையும் போட்டு நம்மளுடைய அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.